வார வார கூலி கூலி இந்த உனக்கு கூலியா எதுக்கா ஆமாப்பா செய்யற வேலை கூலி வாங்கிக்க வேணாமா அதான் உங்க வீட்டுல தங்க வச்சு சோறு போடுறீங்களே பாலு எல்லாருக்கும் நான் வாரம் ஐம்பது ரூபாய் கூலி கொடுக்குறேன் ஆனா உனக்கு மட்டும் இருபத்தஞ்சு தான் கொடுக்குறேன் ஏன் தெரியுமா நீ இங்கேயே தங்கி சாப்பிட்டு இருக்கிறதுனால ரூபா ரூபாய் இதை இத செலவு வச்சுக்கா கையில பணம் இருக்கன்னு கண்டபடி செலவு பண்ணிடாத பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லப்பா அதை கட்டி காப்பாத்தணும் அதான் கட்டி கட்டிக்காட்டும் என்னப்பா அப்படி பாக்குற பணத்தையே நீ பார்த்தது இல்லையா இந்த மாதிரி படத்தை நான் இப்பதான் பாக்குறேன் ராமையா இதுதானே நீ சொன்ன டூரிங் சினிமா தியேட்டர் ஆமாம்மா இதெல்லாம் நீங்க என்ன பாத்துக்க போறீங்க பேடிக்கையா இருக்க இதெல்லாம் சினிமா பார்த்தா நல்லா இருக்குமா நல்லாவே இருக்கும் ஆனா திடீர்னு திடீர்னு சவுண்ட் நின்று போயிடும் அப்ப அப்பா கருப்பு கருப்பா வந்து போகும் கதையை நம்ம தான் யோசிக்கணும் நீங்க படம் பார்த்த தியேட்டர்ல எல்லாம் ஒரு தடவை தான் இன்ட்ரல் விடுவாங்க. இங்கே அஞ்சாறு தடவை இன்ட்ரல் விடுவாங்க. பல விஷயங்களுக்கு வசதியா இருக்கும். நீங்க பொறுக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த படலாம் பார்க்கணும்னா இங்கே தான் பார்க்க முடியும். அப்படியா? நான் பழைய படமே பார்த்ததே இல்லையே. இப்ப பார்க்கலாமா? ஐயோ மணி 4:00 ஆயிச்சே. மெண்டீஷா parking மேல ஓடி இருக்குமே. அதனால என்னைய நீ போய் நான் வரக்கன்னு சொல்லி, படத்தை முதல்ல இருந்தே போடுசொல்லு. ஜினடா ரொம்ப போச்சு. கா காட்டி விடுமா போறீங்க. கேட்டு பாப்போம். அது எப்படி படத்த பாள நினைக்கிறது?

பண்ணிச்சிருங்க ரெண்டு படமா பாக்கலாம் எல்லாரும் போயிட்டாங்க பாதியில நிறுத்த நீ ஒருத்தம் பாக்க இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு கேட்குதுக்கு பதில் சொல்லையா படம் ஏன் பாதியில நிறுத்தம் இருந்து படம் சொன்னாங்க இருபதுக்கு முப்பது ரூபாய் வாங்கிட்டு போவியா நீங்க மேரேஜர் டிக்கெட் வாங்கியிருக்கோம் தெரியல

ஒரு கூலிக்கார பயலுக்கு அவ்வளவு திமிரா இருந்துச்சு அது மட்டும் இல்லப்பா என்ன பார்த்து என்ன பார்த்து சரிதா போடுப்பா அப்படியா சொன்னா அது மட்டும் தான் உங்க காதுல விழுந்துச்சு என் காதுல என்னென்னமோ விழுந்துச்சு இதையெல்லாம் கேட்டுகிட்டு சும்மா விட வந்த சும்மா வருவனா வேறு விசாரிச்சுக்கிட்டு தான் வந்தேன் வாரம் இருபத்தஞ்சு ரூபாய் கூலிக்கு வேலை செய்யறவன் தானே நீங்க சரின்னு சொன்னா இப்போ அவனை நம்ம மொட்டாடி மிக லிஸ்ட்ல சேர்த்துறேன் உடனே கேட்டுடு என் பூட்ஸ் தொடக்கணும் என் சேதியை தொடக்கணும்

அதுக்கடுத்து இப்பதான் புரியுது உம் வேகாத வெயில வேலை செஞ்சு வெறும் சாதத்துல உப்பு போட்டு சாத்தா கூட அமிர்தமா இருக்கையா தெரியுது தெரியுது சாப்பாட்டுல மண்ணு போட்டு போறாளே உருப்படுவாங்க இருக்கட்டும் நான் கவனிச்சுக்கிறேன் என்ன ரெடியா எங்க ரெடியா சந்தா என்ன அடிக்க எவ்வளவு லேட்டு வருவா வருவா எப்போ வருது வருது

அந்த இடத்துல இருபது முப்பது குடும்பம் வீடு கட்டி இருக்காங்களே எல்லாரும் அரை கிரௌண்ட் ஒரு கிரவுண்ட் தானே வீடு கட்டி இருக்காங்க அஞ்சா பத்த விட்டு இருந்தா மொத்தமா வளைச்சிடலாம் எல்லாரையும் வளைச்சிட முடியுமாயா அதுலயே அந்த மிலிட்ரிக்கான கங்காத இருக்காங்க சரியான வம்பு பிடிச்சா இன்ஜினியர் சொல்ற இடத்துல நாம பேக்டரிய கட்டினா நமக்கு நாற்பது லட்சம் ரூபா மிச்சம் அதுவும் இல்லாம பக்கத்துல ஆறு ஓடுது ரயில்வே ஸ்டேஷன் வேற இருக்குது நமக்கு போக்குவரத்து செலவும் மிச்சம் ஒண்ணுக்கு ரெண்டு மடங்கா பணம் தரதா சொல்லி அங்க இருக்கிற இருபது முப்பது குடும்பங்களை நாம எப்படியாவது சரி கட்டிடலாம் இப்போ நீங்க சரின்னு சொல்லுங்க பார்ட்னர் அப்படியா சொல்ற சரி பேசுவோம் கங்காதர் இந்த இடத்துல மில் கட்டினா இந்த ஊருக்கே நல்லது இந்த இடம்தான் மில் கட்டுறதுக்கு சரியான இடம்னு எங்க இன்ஜினியர் சொல்றாரு என்ன பார்ட்னர் ஆமா அதுக்காக பரம்பரை பரம்பரையா இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற எங்கயா போ சொல்றீங்க அட என்னைய சுத்த புரியாத ஆளா இருக்கிறீங்க நாங்க என்ன சும்மாவா கேக்குறோம் இந்த வீட்டுக்கு என்ன மதிப்போ

அது மட்டும் இல்ல பாதுகாப்பு கிடையாது ஆனா ஒரு பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னா எவ்வளவு தூரம் ஒரு தண்ணி எடுக்கணும் வாய்க்காலுக்கு போகணும் விவசாயம் பண்ணனும்னா நம்ம எவ்வளவு தூரம் நடக்கணும் ஆனா அதை விடுங்கயா நம்ம வீட்டு பொண்டு பிள்ளைங்க தனியா அவ்வளவு தூரம் போயிட்டு வர முடியுமா கவர்னரியா ரெட்டியாரே பட்டாளத்தா சொல்றதா சரி இவ்வளவு சௌரியமான இடத்தை விட்டுட்டு அது காட்டுக்குள்ள போய் இலங்கை இருப்ப நான் மரியாதையா கேட்கிறேன் ஒண்ணு கெண்டா பணம் வேணும்னாலும் வாங்கிக்கீங்க எங்களை ஏத்து நீங்க இந்த ஊர்ல வாங்க முடியுமா என்ன ஓ படாத அவங்களும் கொஞ்சம் நமக்கு அரசாங்கத்திலையும் போலீஸ் இருக்கிற செல்வாக்கு அவங்களுக்கு தெரியாதா என்ன பெரிய மரியாதை கொடுத்து பேசுனா மிரட்டுறீங்களா உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க கோடி ரூபாய் கொடுத்தாலும் அடிக்க முடியாது அப்ப முடிவே ஆமா முடிவே அதுதான் போங்க வழியா

We'll ごありがとうなるほど。 நிம்மதி ஆளை விட்டு அடுக்க வச்சு குதிரையில கட்டி எடுத்து இவ்வளவு தூரம் கொண்டு வருவ அன்னைக்கு நீ எங்களை தள்ளி விட்டு பதிலுக்கு நாங்க ஒன்னு தள்ளி விட்டோம் அத்தோட விட்டுட வேண்டியதுதானே நீ விரிச்ச வலையில நீயே வந்து மாட்டிக்கிட்ட பாத்தியா இங்க ஒரு ஈ காக்கா கூட இல்ல ஏன் கேக்க நாதி இல்ல என்ன ஒண்ணு செஞ்சுதானியா நான் என்னமோ ஆத்திரத்துல தெரியாம இப்படி பண்ணிட்டேன்

இப்போ நீ என்ன பண்ற எந்த கையால என்ன கட்டி எடுத்துட்டு வந்தியோ அதே கையால என்ன கட்டி அணைச்சு அப்படிங்கிற தனியா மாட்டுகிட்ட உன்கிட்ட என் வீரத்தை காட்ட நான் விரும்பல என்கிட்ட இந்த மாதிரி விளையாடுன உன் வீட்டுக்குள்ளேயே பூந்து என்னால என்ன வேணும்னாலும் செய்ய முடியும் ஞாபகம் இருக்கட்டும் புரிஞ்சதா புரிஞ்சது

என் பொண்ணோட வாழ்க்கை என்னடா ஆகுறது அதுக்கப்புறம் அவளை யாரா கல்யாணம் பண்ணிக்குவான் கெட்டு போகாமலே கெட்டு போயிட்டான்னு சொன்னா அவனுக்கு பத்து வருஷம் தான்டா என் பொண்ணு வாழ்க்கையை கெட்டு போயிடும் மேடா பாத்தீங்களா நான் அதை பத்தி யோசிக்கவே இல்ல கண்ட மாதிரி பேசிக்கிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க நடக்க வேண்டியதா பாருங்க அவன் சவால் விட்ட மாதிரி ஒருவேளை இங்கேயே வந்துட்டான்னா அது அவ்வளவு சுலபமாமா அப்படியே வந்தாலும் உள்ள நுழைஞ்சிட முடியுமா அவனை சமாதி கட்டிட மாட்டேன் நம்ம மொட்டைகளை நம்பி புண்ணிய இல்லப்பா

கவலைப்படாம போயிட்டு வாங்க நில்ல என்னது பார்க்கறேன் இந்த கூலிக்கார பையன் எதுக்கு இங்க வந்திருக்கா யோசிக்கிறியா வேலை பார்க்கட்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பெட்ரூம் வரைக்கும் வருவோ பொட்டக்கூடி ரொம்ப கத்த இது வரைக்கும் நீ என்ன எவ்வளவு தடவை இன்னைக்கு வாயை திறந்து கணக்கை கொடுத்துட்டேன்னா இனிமே நீ வாய முடிட்டு இருப்ப இத பாரு இப்படி எல்லாம் பேசி பயமா உனக்கா ஓ இப்படி ஒண்ணு இருக்கோ

உன்னை தொடரது மட்டும் இல்லடி உன்னை...

ஒரு பெரிய இடத்து பொண்ணை கட்டி பிடிச்சி காலித்தனம் பண்ணதுக்கு இப்படி கட்டி வச்சா போதுமா என்ன நாடகம் ஆடுறீங்க நான் முப்பத்தஞ்சு வருஷம் மில்டரியில சர்வீஸ் பண்ணுவேன் ஒழுக்கத்தை பத்தியும் ஒழுக்கம் தவறுனா கொடுக்கற தண்டனைய பத்தியும் உங்களை விட அதிகமாவே எனக்கு தெரியும் செஞ்சது தப்புதான் ஏன் செஞ்சா ஒரு ஆம்பள பையனு கேவலம் ஒரு பொண்ணு பத்து ஆட்களோட போய் அடிச்சு கட்டி போட்டு காடு மேடெல்லாம் எடுத்தா எவருக்கு ரோஷம் வராது பதிலுக்கு பதில் உங்க பொண்ணை வெட்டி போட்டிருந்தா கூட நான் இவனுக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்க மாட்டேன் முறை தவற ஒரே காரணத்துக்காக தான் இவனுக்கு இந்த தண்டனை இதுக்கு என் தண்டனை கொடுக்க விரும்புனா நல்லா யோசிச்சு பாரு நீ செஞ்சது தப்பே இல்லை இவன் செஞ்சதுதான் தப்புன்னு நீ நினைச்சா இந்த சவுக்கால உன் கைவலிக்கிற வரைக்காமடி இந்தா இந்த சவுக்காலிய இவனை நார் நாராக்கு என்ன த யோசனை பண்ற வாங்கிக்க இன்னைக்கு இவன் இங்கிருந்து உயிரோட போகக்கூடாது ஞாபகம் வச்சுக்க

அதிகம் சேர்த்து தூக்கிட்டு போடுவேன் நீ செஞ்சாலும் செய்வேன்பா சாப்பிடுறாங்கம்மா சாப்பிடுறாங்கம்மா பாத்தீங்க காலையில சாப்பிடல இப்பவும் சாப்பிடல அப்படின்னா உடம்புக்கு என்ன பொண்ணு இல்ல என்ன தொந்தரவு பண்ணாம போய்

நீ அவளுக்கு முத்தம் கொடுத்துடான்னு கேட்டதும் எனக்கு ஒரு மாதிரியாதான் இருந்துச்சு கோவம் வந்தா நான் வர கொடுக்க முடியாது தானே அதை விட்டுட்டு என்னென்னோ பண்ணிட்டு வந்திருக்கிய உனக்கு ஒரு ஆளே கிடைக்காத மாதிரி நான் ஏதோ ஒரு வேகம் அவ திமிர் அடுக்கணும்னு தோணிச்சு எனக்கு தெரியாம இந்த கதை செஞ்சிட்ட நீயே சொல்ல அழகு நான் செஞ்ச தப்பு தானே தப்பு சொல்ல முடியாது அதுக்கா நீ அதையே நினைச்சிட்டு இருக்காத யோ கொஞ்சம் மோராவது குடியா எனக்கு வேணும் எடுத்துட்டு போயிடு தாகமா இல்ல தாகமா தான் இருக்கு ஆனா அதுலயும் ஒரு சுகர் இருக்கு இது வரைக்கும் நான் அனுபவிச்சது இல்லை இப்ப அனுபவிக்கிறேன் நீ போயிடு பொழுதோட வீட்டுக்கு வந்து சேர்ந்து சூடா ஆக்கி வச்சிருக்கேன் வரேன்